கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். துளசியை வெற்றி ஆஃபீஸில் இன்டர்வியூ நடக்குது, அதனால் நீ கூட்டிகிட்டு போய் விடு அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சொல்ல வெற்றியோட பைக்கில் வந்து துளசி ஏறுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனோடனே இன்டர்வியூலையும் கலந்துக்கிறாங்க துளசி. அங்கே எனக்கு 30,000 சேல்ரி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே மேனேஜரோ என்ன 30,000 கேட்குறீங்க, அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை, இங்கே 30,000 கொடுத்தா கட்டுப்படிலாம் ஆகாது அப்படின்னோடனே நீங்கள் வந்து போகலாம், உங்களுக்கு ஜாப் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து வெற்றி ஒரு பக்கமாக கேட்டுட்டு துளசி வெளில என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ மேனேஜருக்கு ஃபோன் பண்ண வெற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நான் வந்து எம்எல்ஏவோட பையன், நீங்கள் இப்போ வந்தாங்கல்ல அந்த பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுக்கணும் அப்படின்னோடனே 30,000 கேட்குறாங்க, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகமான தொகை கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்கள நான் வெளில போக சொல்லிட்டேனே அப்படின்னோடனே இப்போ தான் அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே வெற்றி, இங்கே பாரியா, நான் 50,000 நீ போட்டுத்தா, நான் உனக்கு வந்து பெருசாக ஒரு அமௌண்ட்டு பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி பேசி துளசியை வந்து எப்படியாவது இந்த வேலை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எனக்கு பணம் தரீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நான் 30,000 நான் 50,000 போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து கூப்பிடுறாங்க அந்த மேனேஜர். நெல்லுமா, உனக்கு நீ இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்ட, உனக்கு நாலுலேருந்தே நீ வேலைக்கு வரலாம் அப்படின்னோடனே துளசிக்கு ரொம்ப குஷி ஆயிடுறாங்க. எப்படி இப்போ தான் வேணான்னு சொன்னீங்களே நீங்கள் அப்படின்னு கேட்க, இல்லை இனிமேல் உனக்கு 30,000 சம்பளம் கிடையாது, 50,000 நீ கேட்ட சம்பளத்தை நான் தரேன், நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிடுவாங்க. ஒரு பக்கம் துளசி பின்னாடியே வெற்றி வெளியில் வந்தோன்னே வருவார். அப்போ சரி வாங்க, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா, உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னே எல்லாம் எனக்கு கிடச்சிருச்சு, நீ போகலாம் அப்படிங்கிற மாதிரி துளசி சொல்ல, இல்லை இந்த வழியாக தான் போகிறேன், பைக்கில் வந்தீங்கன்னா நான் விட்டுருவேனே அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வேலை கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு போய் வேலை கிடைக்காம இருக்குமா அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்கும்போது துளசி வாங்கலாம் நானே ட்ராப் பண்ணிடுறேன், என்னடா இல்லை நான் பஸ்லேயே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் தூரம் போன துளசி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வழக்கமாக அவங்க வெற்றியை அவன் ஏதாவது ஒன்று பண்ணணும், எனக்கு தொந்தரவு பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் காலில் ஒரு நபர்கிட்ட பேசுவாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா வெற்றியாக இருக்கும். ஃபோனை எடுத்து வெற்றியும் பேசுவார். இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் பிரச்சனை பண்ணுறான்னு சொன்னேன்ல, அவன் எனக்கு தொந்தரவாக இருக்கான், அவன் என் பின்னாடி வராத அளவு நீங்கள் ஏதாவது பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு வெற்றிக்கும் துளசிங்கிறது தெரியாது, யாரோ ஒரு நபர்னு தான் பேசிகிட்ருப்பார். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது யாருன்னு சொல்லுங்கள், அவனை நான் ஒரு வழி பண்ணிடுறேன், அவனுமே உங்கள் பின்னாடி சுத்தவே மாட்டான், அந்த அளவு பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே துளசி வந்து சொல்ல தயங்குறாங்க. யாருன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோனில் கேட்க, எம்எல்ஏ பையன்தான் அப்படிங்கிற மாதிரி, அவங்க எங்களுக்கு சம்மந்தி வீடு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி திரும்பி பார்க்குறாரு. துளசி ஃபோனில் பேசிகிட்ருக்காங்க. இந்த துளசி பின்னாடி தானே நம்ம சுற்றுறோம், என்னது நாம் அவங்க பின்னாடி சுற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, யாராக இருக்கும் அப்படின்னுட்டு. அப்புறமா நான் உங்கள் பின்னாடியே வரேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்க, ஆனால் இப்போ கொஞ்சம் உங்கள் கையை மட்டும் தூக்கி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு காட்டுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து அந்த மாதிரி ஒரு 3 ரோடு பிரியும் அந்த இடத்துக்கிட்ட நிற்கிறேன் அப்படின்னு துளசி சொல்ல கையை தூக்குறாங்க. கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு. அப்போ நான் துளசிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் நான் இவ்வளோ நேரமாக அப்படின்னு சொல்லிட்டு போய் காருக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாரு வெற்றி. அப்போ.